பாடசாலை மாணவிகளுக்கு செனிட்டரி நப்கின்களை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்களை வழங்கும் ஆரம்ப நிகழ்ச்சி இன்று ஆறாம் திகதி நாவல ஜனாதிபதி பெண்கள் கல்லூரியில் இடம்பெற்றது. பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயல்முறையை வெற்றிகரமாக பேணுவதற்கு இன்றியமையாத காரணியான மாணவர்களின் ஆளுமை வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியமான நல்வாழ்வுக்கு உதவும் வசதிகளை வழங்கும் நோக்கத்துடன் கல்வி அமைச்சு இந்த சுகாதார திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது.
இது மாணவிகளின் பாடசாலை வருகையை ஊக்குவிக்கவும் மாதவிடாயின் போது அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுகாதார அறியாமை காரணமாக கல்வியில் சரியான கவனம் இல்லாதது போன்ற பாதகமான சூழ்நிலைகளை தவிர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் மொத்த மாணவர் சனத்தொகையில் வயது வந்த மாணவிகளின் மொத்த எண்ணிக்கையில் தோட்ட பாடசாலை தொகுதிக்கு சொந்தமான ஏழு தேசிய பாடசாலைகள் மற்றும் அனைத்து மாகாண பாடசாலைகளுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் தொடக்கம் ஆறு மாதங்களுக்கு செனிட்டரி நப்கின்களை கொள்வனவு செய்வதற்கான இலவச வவுச்சர்களை வழங்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ஒரு மாணவிக்கு ஆயிரத்து இருநூறு ரூபாய் பெறுமதியான வவுச்சர் வழங்கப்படவுள்ளதுடன் பாடசாலைகள் ஊடாக மாணவிகளுக்கு வவுச்சரை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை கல்வி அமைச்சு ஏற்கனவே ஏற்பாடு செய்துள்ளது. இந்த வவுச்சர்
பயன்படுத்தி செனிட்டரி நப்கின்களை கல்வி அமைச்சால் பதிவு செய்யப்பட்ட வர்த்தக நிலையத்தில் இருந்து கொள்வனவு செய்யலாம்.
சுகாதாரமானவை என இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தால் சான்றளிக்கப்பட்ட செனிட்டரி நப்கின்களை கொள்வனவு செய்வது மாணவிகளின் பொறுப்பாகும். மாணவிகளுக்கு வழங்கப்படும் அந்தந்த வவுச்சர் இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது.
இது ரூ இது அறுநூறு மதிப்புள்ள ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளதுடன் ஏ பகுதியை முதலில் பயன்படுத்த வேண்டும் என்பதுடன் அதன் செல்லுபடியாகும் காலம் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஆகும். மட்டைய பகுதியான பி செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இடைப்பட்ட காலம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த காலப்பகுதிக்குள் செனிட்டரி நப்கின்களை கொள்வனவு செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.